அலங்காரகந்தனுடைய 2025ஆம் ஆண்டுக்குரிய மகோற்சவத்தினுடைய ஆறாம் நாள் இன்றைய நாளிலும் பல்வேறுபட்ட மாற்றங்கள்.
முருகனிடம் கூட்டிச் சென்ற பொழுது ஆடு
பிரசன்ன குருக்கள் தரக்கூடிய கந்தர் அனுபூதி. nallur தொடர்பில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும்,
நல்லூரான் திருவடியை நாடி வைரவர் சன்னிதானத்திலே 40 நாள் வீட்டு
அலங்காரகந்தனுடைய 2025ஆம் ஆண்டுக்குரிய மகோற்சவத்தினுடைய ஆறாம் நாள் மாலை திருவிழா ஏனைய நாட்களிலிருந்து இந்த நாள் வித்தியாசப்பட்டிருக்கிறது. நேற்று மப்பும் மந்தாரமான காலநிலை, ஆனால் இன்று வந்து மலைத்துருளோடு சேர்ந்து முருகப்பெருமான் வெளிவரக்கூடிய அந்த வேளையில வந்து காலநிலை எப்படி இருக்க போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதை விட இன்று காலையில் ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய nallur கோயிலுக்கு வந்திருந்தார். இந்த பக்கமெல்லாம் சுத்தி போனார். அது தொடர்பில் சமூக வலைதளத்தில் நான் ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய மாதிரி தான் கருத்துக்கள் எல்லாம் பல்வேறுபட்டதாக பேசப்படக்கூடியதாக நிகழ்ந்திருக்கக்கூடிய உண்மையை தேடி பாருங்கள் அப்படின்றதான் சொல்லக்கூடிய அதே விஷயம் இன்றைய நாளிலும் பல்வேறுபட்ட மாற்றங்கள் உள்ளே இருக்கிறது. அதை விட ஒவ்வொரு நாளிலையும் கொண்டு வருவது போல இந்த கிளிக்கோபுர வாசல்ல வந்து சின்ன குருக்கள் தரக்கூடிய கந்தர் அனுபூதி, தமிழில் வரக்கூடிய அதனுடைய பொருள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். nallur தொடர்பில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் இந்த காணொலியில் இருக்குது. இன்றைய மாலை திருவிழா நடக்கக்கூடிய முக்கியமான காட்சிகளை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். nallur கந்தசுவாமி கோவில் 2025ஆம் ஆண்டுக்குரிய மகோற்சவத்தின் ஆறாம் நாள் மாலை திருவிழா. இந்த காலநிலை நேற்று நான் சொல்லியிருப்பேன் மப்பும் மந்தாரமான ஒரு காலநிலை இருக்குன்னு சொல்லி, இன்றைக்கு மழை தூறலாக இப்போது இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த திருவிழா வரலாற்றில் மழை வந்ததுன்றது மிக மிக குறைவு. சாமி சுத்தைக்குள்ள சாமி சுற்றி முடிஞ்சதுக்கு பிறகு வந்திருக்குது சில நாட்களில். உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து மழை வந்தால் சுவாமி எப்படி வலம் வர போகிறார், பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான், காலையில் வந்து இந்த ஸ்ரீலங்காவினுடைய பிரதம அமைச்சர், நேற்று நான் இந்த இடம் கடைக்கு தான் அந்த விஷயம் சொல்லியிருப்பேன், வெளியே வந்திருந்தவங்க அதில் வந்து பொன்னாடை போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவம், அது தொடர்பிலும் பாரிய விமர்சனங்கள் கருத்துக்கள் எல்லாமே சமூக வலைத்தள பக்கம் தாறுமாறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய நியாயத்தின் மேல் அதில் என்ன நடந்தது, உண்மையாக என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். முருகனுக்கும் பக்தர்களுக்கும் தொடர்பு அலாதியானது. எப்போவுமே வந்து nallur கந்தனுக்கு தனியான கூட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த நேரத்தில் வந்து பெருமளவானாக்கள் வருவினம் சுவாமி வெளிவரக்கூடிய அந்த வேளையில். இன்றைக்கும் அப்படித்தான் வாரதிகள் வெள்ளியிலிருந்தே சரியான சனம், வெள்ளி சனி, இன்றைக்கு ஞாயிறு, இப்போவே இந்த அளவு கூட்டம் வேண்டாம், உள்ளுக்கு நிறைய பேர் இருப்பினும் அந்த நேரத்துக்கு கணவர் வருவினம். நிறைய வேற்றுமொழி அல்லது ஏனைய மொழிகளை இந்த தேசத்தில் பேசக்கூடியவர்கள் அல்லது தீவில பேசக்கூடியவர்கள் வந்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான விஷயம்தான் மதத் தலைவர்கள் அவர்களும் வந்து நல்லூரானை தேடி வருகிற ஒரு பாங்கை நாங்கள் இங்கே பார்க்குறோம். இறைவன் ஒருவன் தான், அவனை வெவ்வேறுபட்ட வடிவங்களிலும் வெவ்வேறுபட்ட ரூபங்களிலும் வெவ்வேறுபட்ட வழிகளிலும் வழிபாடுவதிலே தான் மக்களிடையே வேறுபாடு இருக்கிறது. இருந்தாலும் இறை சன்னிதானத்தில் ஒன்றுபட்டாக வேண்டும். ஒவ்வொரு நாளிலேயும் வெவ்வேறுபட்ட வாகனங்கள் சாத்துப்படிகள் தொடர்பில் மாற்றங்கள் எல்லாமே இருக்கும். இன்றைய நாளில் முருகன் எழுந்து வரப்போகிறார். அதில் என்ன விதமான மாற்றங்கள், என்ன வாகனம், இது தொடர்பில் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாசலில் வந்து வெளி வீதி வலம் வருவதற்கும் அதுக்கு முதல் உள் வீதி வலம் வருவதற்குமான அந்த ஆயத்தம் எல்லாம் இடம்பெறுகிறது.
இந்த இடத்துல பக்தர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் தொடர்பில் அண்மையிலே பதிவிடப்பட்டிருந்தது. நவீன முறையில் வந்து இதெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. என்னென்ன செய்யலாம் என்று சொல்லி மூன்று வெவ்வேறுபட்ட மொழிகளிலும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் வந்து இது இடப்பட்டிருக்கிறது. இதனை பின்பற்றித்தான் உள்ளுக்கு போய் வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும் என்பது சிறப்பான விஷயம். வாயிலே இந்த அறிவிப்பலகை இதனூடாகத்தான் உள்ளே போகிறது.
முருகன் ஆட்டுக்கடா வாகனத்திலே உலா வருகிறார். சிவந்த ஆட்டுக்கடா. கந்தபுராணத்திலே தகர் என்கிற சொல்லாலே ஆட்டுக்கடா அடையாளப்படுத்தப்படும். தகர் என்றால் ஆடு என்று அர்த்தம். தகரேறு படலம் என்று கந்த புராணத்திலே உற்பத்தி காண்டத்திலே ஒரு படலம் கூட இருக்கிறது. நாரதர் ஒரு யாகம் செய்கிறார். யாகம் செய்கிற பொழுது மந்திரத்தை பிழையாக சொல்லிவிடுகிறார். மந்திரத்தை பிழையாக சொன்ன பொழுது ஒரு விபரீதம் நேர்கிறது. என்னவென்றால், எல்லோரையும் கொல்ல துரத்துகிற ஒரு ஆடு அந்த மந்திரத்தில், அதாவது யாக குண்டத்திலே இருந்து வெளிப்படுகிறது. அந்த ஆடு தேவர்களை விரட்டி அடிக்கிறது, கொன்று விடுவேன் என்று அச்சுறுத்துகிறது. தேவர்கள் எல்லோரும் முருகனிடம் ஓடுகிறார்கள். முருகன் என்ன செய்கிறார் என்றால், அவருடைய கட்டளை தளபதியை ஏவி விடுகிறார். முருகனுடைய கட்டளை தளபதி யார் என்றால் வீர பாகு தேவர். இந்த சொல்லிலே கூட ஒரு அழகு இருக்கிறது. பாகு என்றால் தோள் என்று அர்த்தம். பாகுபலி என்று ஒரு படம் வந்ததை கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பாகுபலி என்றால் நல்ல பலமுள்ள தோள் உடையவன் பாகுபலி. பெரிய பலமுள்ளவன் மாபலி.
பெரிய பல மா பலம் உள்ளவன் மாபலி. அதுபோல நல்ல தோள்வளம் படைத்தவன் பாகுபலி. அந்த படத்திலே கூட அவர் அந்த கதாநாயகன் சிவலிங்கத்தை தோளிலே பிரட்டி தூக்கி கொண்டு போவார். இப்போ வீரபாகு தேவர் முருகனுடைய கட்டளை தளபதி, முதலாவது தளபதி அவர்தான், தளகர்த்தர். வீரபாகு தேவர் சென்று அந்த ஆட்டை அவரை கண்டவுடனேயே ஆடு பணிந்து போகிறதாம். ஆட்டை முருகனிடம் கூட்டிச் சென்ற பொழுது ஆடு குலைந்து போய் முருகனுக்கு வாகனம் ஆகியது. அதனால் முருகனுடைய வாகனங்களிலே ஒன்றாக ஆடு ஆகி கொண்டது. முருகன் இன்றைக்கு ஆட்டுக்கடாவின் மீது எழுந்தருளி, சிவந்த ஆட்டுக்கடாவின் மீது எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற அருட்காட்சியை கூட Ushanthan view உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் இந்த திருக்காட்சிகளை எல்லாம் மனதில் கொண்டு நாமும் நல்லை முருகனை நினைந்து போற்றுவோம், வழிபாடு ஆற்றுவோம்.
காலநிலை பிழையாக இருந்தாலும் அல்லது சீரற்ற ஒரு காலநிலை, மழை வருகிற அறிகுறி இருந்தாலும் எவ்வளவு ஏராளமான பக்தர்கள் இந்த முருகனை நாடி இந்த தினத்திலே வந்திருக்கிறார்கள். வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக அழகனாக இந்த முருகன் எழுந்து வருகிறார் வேல் பெருமானாக. இந்த ஆடு தொடர்பிலே, ஆட்டை வாகனமாக்கிய கதை தொடர்பிலே பேசப்பட்டிருக்கிறது. சூரன் போருக்கெல்லாம் இந்த ஆட்டுக்கடா வாகனத்துல தான் முருகன் வருவார். இந்த ஆடுகளோடு இறைவர்களுக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. பெரும் கூட்டத்தினுடைய மத்தியிலே நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த வாகனம் எல்லாம் மாறும், சாத்துப்படி, அதனுடைய நிறங்கள் என்று சொல்லி முதல்ல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, ஐயர் மேரெல்லாம் இந்த உள்ளுக்கு இருந்து வரைக்குள்ள வெள்ளை நிற வேட்டியோடு வந்தார்கள். சுவாமி அணியக்கூடிய அதே வஸ்திரத்தோடு அல்லது அதே நிறத்தை தான் இவர்களும் அணிந்து கொள்வார்கள். அந்த சிறப்பு நல்லூருக்கு தனித்துவமானது. இந்த ஆட்டுக்கடாய்களில் ஏறி வேல் பெருமானாகவும் வள்ளி தெய்வானையும் மற்ற ஒரு ஆட்டுக்கடா சிவப்பு ஆட்டுக்கடாவில் ஏறி வீதி வலம் வருகிறார்கள். சிவத்த சால்வை தொண்டர்கள் முருகப்பெருமான் வருவதற்கு இலகுவாக இந்த முன்னுக்கெல்லாம் கயிறு பிடிக்கிற அந்த நடைமுறையெல்லாம் இரண்டாம் நாளிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்குள்ள வந்து தமிழ்நாதஸ்வரம் முருகனை சுமந்து வரக்கூடியவர்கள் என்று சொல்லி ஒரு பக்தி பெருக்கோடு இந்த நாளினுடைய உற்சவம் கடந்து போகிறது. ஆரம்பத்திலே வெளிவீதி வலம் வந்துடக்கூடிய முருகப்பெருமான் கோபுரத்தோடு பார்க்கிற போது இவ்வளவு ஒரு கொள்ளை அழகோடு காட்சி தருகிறார். இந்த காட்சி காண்பதற்கு கண் கோடி வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த அளவு தூரம் பிரமிக்கத்தக்க வகையில அல்லது என்ன சொல்றது, பிரமிப்பூட்டுகிற வகையில அமையக்கூடிய அந்த காட்சிகள் ஒவ்வொரு நாளிலையும் பார்க்கக்கூடிய அந்த விஷயம் என்றது முருகனை பார்க்க பார்க்க அது சலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவு தூரம் மிக நேர்த்தியான சாத்துப்படி, அதை தாண்டி முருகன் வெளிவீதி வலம் வருகிற விளம்பர சம்பவங்கள் ஏராளமான இந்த மண்டபப்படியெல்லாம் வச்சு முருகனை வரவேற்று வழிபடக்கூடிய பாங்கு என்பதும் மிக சிறப்பானது. இந்த பக்கம் நின்று பார்த்தாலும் அழகனாக காட்சி தருகிற முருகன் ஒவ்வொரு கோபுரத்தினுடைய அந்த உயரத்தையும் அதே போல மனங்களினுடைய உயரம் அல்லது உள்ளத்தனையது உயர்வு என்று சொல்லி சொல்வார்கள். அதுபோலதான் நாங்கள் உள்ளத்தை மிக மென்மையாக்கி இறை வழிபாட்டை மேற்கொண்டால் இந்த வாழ்க்கையினுடைய சகல பலன்களையும் துன்பங்களையும் தாண்டி நாங்கள் பயணிக்கலாம் என்பதை முருகன் தருகிற நம்பிக்கையாகும். சேவற்கொடியோன் முருகப்பெருமான் எழுந்து வருகிற அற்புதமான ஒரு வேளை, ஆறாம் திருவிழாவினுடைய மாலை பொழுது ஒரு மப்பும் மந்தாரமான காலநிலையாக இருந்தாலும் கூட இந்த வேளையில் எவ்வளவு ஏராளமான பக்தர்கள் முருகனை நாடி இந்த நாளில் வந்திருக்கணும். செங்குடாயில வந்து வெள்ளை சாத்துப்படியோடு முருகப்பெருமான் வீதி வலம் வருகிறார். இசைக்கு பாரியொரு ஆத்ம பலம் இருக்கும், அதை கம்பீரமாக தரக்கூடியவர்கள் அதிலே மிக முக்கியமானவர் பிரசன்னா குருக்கள். இன்றைய நாளிலும் இந்த வீதியிலே அவருடைய அந்த கந்தர் அனுபூதி பாராயணம்.
அமுதம் போன்றவனே, அமுதம் போன்றவனே, அமுதம் போன்றவனே, ஆனாமுதே அமுதமாகி நின்றவனே, வேரரசே அரசே அரசே வேர் வேரே அரசு அரசே வேராகி நின்றவனே, நல்லயம் பதியில் அரசாகி அரசே வேராகி வேரே அரசாகி நின்றவனே, ஆனாமுதே அயில் வேரரசே வேரே அரசாக நின்ற ஞானம் நிறைந்தவனே, ஞானமே வடிவாக ஞானமே வேலாக திகழ்பவனே யானாகிய என்னை விழுங்கி நான் நான் என்கின்ற என்னுடைய ஆணவத்தை, என்னுடைய அறியாமையை, அறியாமையால் விளைந்த என்னுடைய ஆணவத்தை அழித்து ஒழித்து ஞானமே வடிவாகி ஞானமே அழகாகி நல்லயம் பதியிலே வேறாகி நின்றவனே வேலரசே தற்பரமே தானாய் நிலை நின்றது நின்றது வேலரசு நின்றது அரசே வேலாக அரசே தத்பதமாக தத்பதமே வேலாக ஞானமே வேலாகி நின்று என் ஆணவத்தை அழிப்பவனே எல்லோரது ஆணவ மலத்தையும் அழிக்க அரசனாகி வேலாகி வேலே அரசனாகி வந்து எல்லா மக்களுடைய ஆணவ மலத்தையும் அழித்து ஒழித்து காப்பவனே நல்ல எம்பதி வேல் அரசே.
நான் நல்லை முருகப்பெருமானுடைய கோவிலிலே வைரவர் சன்னிதானத்திற்கு முன்பாக இருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த வைரவர் மிகவும் சக்தி படைத்தவர். ஏனென்று கேட்டால் அதற்கு பின்னாலே ஒரு தகவல், ஒரு செய்தி இருக்கிறது. இன்றைக்கு ஆடி மாதம் அனுஷ நட்சத்திர தினம், சடையம்மா என்கிற சித்தருடைய குருபூசை நாள். ஈழத்து சித்தர் வரலாற்றிலே கடையற் சுவாமி முதலாவது சித்தர். அவர் பெங்களூரிலே இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பெரிய கடை பகுதியிலே இருந்து அவர் சித்தராக இருந்தவர். அவருடைய வாரிசுகள் தான் செல்லப்பா சுவாமி, அதற்கு பிறகு யோகர் சுவாமி. இந்த வரிசையிலே வைத்து பார்க்கிற பொழுது செங்குந்தர் பரம்பரையைச் சேர்ந்த திருநெல்வேலி கிழக்கைச் சேர்ந்த சடையம்மா என்கிற முத்துப்பிள்ளையும் அதற்குள்ளே அடக்கத்தக்கவர். அவர் ஒரு பெண் சித்தராக அடையாளப்படுத்தப்படக்கூடியவர். இந்த சடையம்மா 11 வயதிலேயே அவருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். 1865 அவர் பிறந்திருக்கிறார். கதிரேசனார் என்பவரை அவர் திருமணம் செய்து அவருக்கு 2 பெண் பிள்ளைகள். இளவயதிலே கதிரேசனாருக்கு தீர்க்கப்பட முடியாத ஒரு நோய் ஏற்படுகிறது. அப்பொழுது இவருக்கு இருந்த ஒரு ஞான நெட்டையிலே இந்த அம்மா என்ன செய்கிறார் என்றால், இந்த நல்லூரான் திருவடியை நாடி வைரவர் சன்னிதானத்திலே 40 நாள் வீட்டுக்கு போகாமல் இருந்தாராம். அப்படி 40 நாள் வீட்டுக்கு போகாமல் இந்த இடத்திலேயே இருந்த அந்த மகத்துவமோ என்னவோ தெரியாது, அவருக்கு கதிரேசனாருக்கு நோய் தீர்ந்தது, சுகப்பட்டது. அதனாலே நல்லூரான் மீது சடையம்மாவிற்கு மிகுந்த நம்பிக்கை. ஏன் அவருக்கு சடையம்மா என்ற பெயர் என்றால், இந்த சொல்வார்கள் குண்டலினி சக்தியை மேலே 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 எழுப்பி செல்கின்ற பொழுது இதை சகஸ்ட கமலம் என்று சொல்வார்கள். இங்கே சகஸ்ட கமலத்திலே இறைவனை காணக்கூடிய ஒரு பக்குவ நிலை ஏற்படுகிற பொழுது இந்த தலைமயிர் கூடுதலாக வளர்ந்து காட்டுமாம். இந்த சடையம்மாவிற்கு அப்படி தலைமயிர் கூடுதலாக வளர்ந்திருந்த காரணத்தால் பார்த்த பக்தர்கள் எல்லோரும் முத்துப்பிள்ளை என்கிற பெயரை மறந்து சடையம்மா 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 என்று அவரை அழைத்தார்கள். சடையம்மா இங்கே தங்கிய இடம் இந்த தேரடிக்கு பின்னாலே இருக்கிற 63 குருபூசை மடம். ஒரு காலத்திலே சடையம்மா மடம் என்று கூட அது அழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மடத்தை பலர் சேர்ந்து நிறுவியிருக்கிறார்கள். அந்த மடத்தினுடைய ஒரு அங்கத்தவராக சடையம்மாவும் இருந்து அங்கே அவர் 63 குருபூசையை சரியாக ஓம்பி அன்னதான பணிகளெல்லாம் செய்து பின்னர் அவருடைய வாழ்வினுடைய நிறைவு பக்கம் கீரிமலையிலே அமைந்தது. கீரிமலையிலே தான் அவர் சமாதி அடைந்தார். அவருடைய சமாதி கோவில், அவருக்கு சமாதி வைத்தவர் யோகர் சுவாமி என்கிற பெருமை கூட இருக்கிறது. கதிர்காமத்திலே சடையம்மா மடம், திருச்செந்தூரிலே சடையம்மாவினுடைய வணக்கம், இப்படி சிறப்புகள் சடையம்மாவிற்கு இருக்கிறது. அத்தகைய சடையம்மாவை நினைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள் என்கிற காரணத்தால் Ushanthan view நேயர்களோடு சடையம்மா பற்றி பகிர கிடைத்த சந்தர்ப்பத்தை எண்ணி நானும் மகிழ்கிறேன். இன்னும் ஒரு செய்தியை